குடும்பத்தோடு வாக்கு சேகரிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தர்மபுரி மக்களவை தொகுதியில் இது வரைக்கும் 4 முறை, அதாவது 20 ஆண்டு காலமாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஆண்ட திராவிட கட்சிகளான அதிமுக, திமுக கூட 2 முறை தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஆனால் அப்பா அதிகாரத்தில் இருக்கணும், அம்மா அதிகாரத்தில் இருக்கணும், தாத்தா அதிகாரத்தில் இருக்கணும், எல்லோருமே அதிகாரத்தில் இருக்கணும். அது குறித்து வெக்கப்பட வேண்டியது அவங்களும் அவங்க அப்பா அம்மா அவங்க தான் வெக்கப்படணுமே தவிர மற்றவங்க கிடையாது. வாழ்ந்தாங்களா செத்தாங்களா என்ன நடந்தது அப்படின்னே போய் பார்க்காத இந்த ஆட்சியாளர்கள் இவங்க. தேனாரும் பாலாறும் ஓடும். தாத்தா என்னடான்னா எனக்கு தென்னை மரமும் மாமரமும் தான் சோறு போடுதுன்னு சொல்கிறாரு. சட்டை ரொம்ப டைட்டாக இருந்தது, அதனால தான் பார்த்தேன். எதுவும் இங்கே எதுவும் கலசம் கிலசம் எதுவும் முத்திரலாம் இல்லை. Theethum nandrum வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குடும்பத்தோடு வாக்கு சேகரிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சமீப காலமாக வந்து நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் சௌமியா அன்புமணி தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டிடுறாங்க. அதுக்கு குடும்பமே வந்து ஓட்டு கேட்டுருக்காங்க. அப்பா, மனைவி, மகள் எல்லோருமே வந்து ஓட்டு கேட்குறாங்க. அதை பற்றின ஒரு தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மக்கள் எல்லோரும் அண்டை மாநிலத்துக்கு பொழப்புக்காக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு வாக்கு செலுத்தினா அண்டை மாநிலத்துக்கு போகாமல் வேற எங்கே போக முடியும்? வெக்கப்பட வேண்டியது நீங்கள் தானே. 20 ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சிருக்கிறீங்க. வாக்கு செலுத்தின மக்களை பக்கத்தில் இருக்கிற அண்டை மாநிலத்துக்கு போக வைக்கிறதுக்கு வெக்கப்பட வேண்டியது நீங்கள் தான். பக்கத்தில் இருக்கிற எல்லா மாநிலமும் அசாம், பீகார், ஒரிசா எல்லா மாநிலத்தில் இருக்கிறவங்களும் தமிழ்நாட்டுக்கு பொழப்பு தேடி பானிபூரி விற்கிறதுக்கு, சோம்பு அப்படி விற்கிறதுக்கு, பஞ்சு மிட்டாய் விற்கிறதுக்காக வந்துட்டு இருக்கான். ஆனால் இங்கே தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்திட்டு அண்டை மாநிலத்துக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கு வெக்கப்பட வேண்டியது பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர பொதுமக்கள் கிடையாது. பொதுமக்கள் உங்களை வந்து சொந்த மகளாக தான் பார்க்குறாங்க. அந்த வீடியோவில் நீங்களே சொல்லியிருக்கீங்க, மக்கள் எல்லோரும் எங்களை வந்து சொந்த மகளாக பார்க்குறாங்க. மக்கள் எல்லோரும் சொந்த மகளாக தான் பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் தான் மக்களை ஒரு மனுஷனாக கூட பார்க்கறது இல்லை. இன்னைக்கு திடீர்னு போயிட்டு வந்து தர்மபுரி வந்து எங்களுடைய சொந்த மக்களவை தொகுதி, இது எங்கள் சொந்த ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னையிலேருந்து 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து சொந்த ஊர் தைலாபுரத்துக்கு அவங்க தாத்தாவை பார்க்க அவங்க வருவாங்களா என்னன்னு தெரில, நமக்கு அதை பற்றி தெரியல. சொந்த மக்களை பார்க்கறது 5 தேர்தல் வரும்போது தான் வருவாங்க போல், அந்த மாதிரி தான் அவங்க வந்திருக்கிறாங்க. தாத்தா என்னடான்னா எனக்கு தென்னை மரமும் மாமரமும் தான் சோறு போடுதுன்னு சொல்கிறாரு. பேத்தி என்னடான்னா இது எங்களுடைய சொந்த ஊர், மற்றொரு திண்டிவனம், இது எங்களுக்கு சொந்த ஊருன்னு சொல்கிறாங்க. கேட்குறதுக்கு எப்படி ஒரே சிரிப்பாக தான் இருக்குது. மக்கள் நீங்கள் தான் வந்து சிந்திச்சு வாக்களிக்கணும். எங்கள் அம்மாவை பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்க, எங்கள் அம்மா எல்லாத்தையும் பிரித்து மேய்ஞ்சிருவாங்க, எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாராளுமன்றத்துக்கு 20 வருஷமாக போனீங்களே, என்னத்தை பண்ணீங்க, அங்கன்னா பல்லாங்குழியாக விளையாடிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்டால் அதுக்கு இன்ன வரைக்கும் எந்த பதிலுமே கிடையாது. மீண்டும் இன்னொரு முறை பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும். இன்னொரு முறை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சா அவங்க எல்லா பிரச்சனையும் மக்கள் பிரச்சனை எல்லாம் பேசி சரி செஞ்சிருவாங்க. ஒரே நாளில் சொர்க்க பூமியாக மாற்றிடுவாங்க.
அமெரிக்காவுக்கு நிகராக மாற்றிடுவாங்க. தர்மபுரி தொகுதியே வந்து வெறும் தேனாரும் பாலாறும் ஓடும். அங்கே இருக்கிற அணைக்கட்டுலாம் வந்து வெறும் தேனாரும் பாலாறும் மட்டும்தான் ஓடும் அப்படின்னு மகள்கள் 2 பேரும் சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க சுயநலம் மட்டும்தான். சுயநலம் இல்லாமல் வேறு என்ன இருக்கும்? தாத்தா அதிகாரத்தில் இருக்கணும், அப்பா அதிகாரத்தில் இருக்கணும், அம்மா அதிகாரத்தில் இருக்கணும், இப்போ பொண்ணுங்க வந்திருக்காங்க இவங்க அதிகாரத்தில் இருக்கணும், பேர பசங்க இருக்கணும், எல்லாரும் அதிகாரத்தில் இருக்கணும். அவங்களுக்கு அந்த கட்சியினுடைய வளர்ச்சி கூட முக்கியம் கிடையாது. சரி, கட்சியினுடைய வளர்ச்சி அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். மகள்கள்லாம் ஓட்டு கேட்க வந்திருக்காங்கன்னா வாங்கின 10 சீட்டில் மற்ற இருக்கிற 9 வேட்பாளருக்கு வாக்கு சேகரிக்க போகணும்ல, ஏன் இன்ன வரைக்கும் போகவே இல்லை? முழுக்க முழுக்க தர்மபுரி தொகுதியை மட்டும் சுற்றி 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 வராங்க. மற்ற 9 பேர் தோத்தா கூட எனக்கு கவலை இல்லை. கூட்டணியில் இருக்கிற பிஜேபியை பற்றி கூட நீங்கள் கவலைப்படாதீங்க, பிஜேபி இருக்குன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க, அவங்கள பற்றியே யோசிக்காதீங்க. எங்களுக்கு தேவை மாம்பழத்துக்கு நீங்கள் ஓட்டு போட்டுடணும், எங்கள் அம்மா சௌமியா வந்து பாராளுமன்றத்துக்கு போகணும், அது மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம்னு மகள்கள் 2 பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. மக்களாகிய நீங்கள் தான் வந்து பார்த்து சிந்திச்சு ஓட்டு போடணும். ஏன்னா வந்து உங்களுக்காக ஐயா அவர்கள் வந்து ரொம்ப உழைச்சிருக்கிறாரு. உழைச்சி உழைச்சி கையெல்லாம் தேஞ்சு போயிருக்கு. இங்கே என்ன பார்க்குறீங்க? இங்கே ஒன்றுமே இல்லை, சும்மா சட்டை ரொம்ப டைட்டாக இருந்தது, அதனால தான் பார்த்தேன். எதுவும் இங்கே எதுவும் கலசம் கிலசம் எதுவும் முத்திரலாம் இல்லை, சும்மா ரொம்ப டைட்டாக இருந்தது இருந்தேன். மக்கள் நீங்கள் சிந்திச்சு வாக்களிங்க. அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.